காரணம், வாழ்க்கையிலே அந்த விஷயங்கள் எதிரொலிக்க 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 அந்த ஞாபகம் வரும். நம்பிக்கை நம்பிக்கை. பெண்கள் அதிகம் இருக்கிறார்கள், கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேச வேண்டியிருக்கிறது. மனைவியை பக்கத்திலே வைத்துக் கொண்டு இரவிலே பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த மனைவியை நீ நம்பினால்தான் அந்த இரவு உனக்கு சந்தோஷம். கொஞ்சம் சந்தேகம் அங்கே உனக்கு வந்தாலும் கூட சந்தோஷம் கிடையாது. அந்த சந்தேகம் தான் டெவலப் ஆகி கொண்டே போகுமே தவிர சந்தோஷம் டெவலப் ஆகாது. சந்தேகம் எங்கே தோன்றுகிறதோ அங்கே சந்தோஷம் டெவலப் ஆகாது. நம்பிக்கையின் மூலம்தான் வளர முடியும். பையன் காலேஜுக்கு போகிறேன் என்று இருநூத்தி ஐம்பது ரூபா பணம் கேட்கிறான், நம்பித்தான் கொடுத்து அனுப்புகிறோம். அவன் காலேஜுக்கு போவான் என்று நம்பி வீட்டில் இருக்கணும். நான் எங்க போறான்னு பின்னாலேயே போகக்கூடாது. அவன் எங்கேயாவது நுழைவான், ரெண்டு சிகரெட்டை தம்பிடிச்சு இழுப்பான், கண்டுக்கூடாது. அவன் திரும்பி வீட்டுக்கு வரும்போது காலேஜில இருந்து வர்றான் என்று நம்பி அவனை வரவேற்கணும். அது அவனுக்கு என்ன தோன்றும் என்றால் ஒரு கட்டத்தில் அவனுக்கே இதன் மீது